Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு shabbir ahmed அவர்கள். வணக்கம். ஓவரால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்ட் டைம் மூன்றாம் கட்டம் அப்படின்றது எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு அவங்க பிஜேபியுடைய பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு சவுத்தில் பெரிய அளவுக்கு பாஜக வந்து சீட்ஸை வந்து எடுக்க போகுது, சவுத் இந்தியாவில் பாஜக வந்து முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பாஜக உள்ளே போயிருக்கு, சீட்ஸை வந்து அவங்க எடுக்கிறாங்க, லீடர்ஸ் அங்கங்கே நிற்கிறாங்க. பாஜக இப்போ கேரளாவில் கடுமையான போட்டியை கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டில் கடுமையான ஒரு அரசியல் சூழலை உருவாக்கியிருக்காங்க, தெலுங்கானாவில் வந்து ஒரு டஃப் கொடுக்குறாங்க, ஆந்திராவில் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் தான் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹைதராபாத் தொகுதியில் 7 அசம்பிளி செக்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த 7 அசம்பிளி செக்மெண்ட்ஸில் ஒரே ஒரு சீட்டில் மட்டும்தான் வந்து பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. ராஜா சிங், அந்த வெறுப்பு பிரச்சாரத்துக்கான ஒட்டுமொத்த உருவமாக இருக்கக்கூடிய ராஜா சிங் எம்எல்ஏ, அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஐஎம்ஐஎம் தான் வந்து செல்வாக்கான பகுதி, மைனாரிட்டிஸ் வந்து 65% இருக்காங்க, அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர். இப்போ அந்த பகுதியில் அசாதுதீன் ஓவைசிக்கு எதிராக பாஜக இதுக்கு முன்னாடி வந்து களமிறங்கின கேண்டிடேட்ஸ்லாம் யாருன்னே தெரியாது. முதல் முறையாக பாஜகவுடைய கேண்டிடேட், ஓ மாதவி லதா, இவங்க தானே பாஜகவுடைய கேண்டிடேட்டு, பயங்கரமா பிரச்சாரம் பண்றாங்க, இது பண்றாங்க.
மசூதியை எடுத்து அம்பு விட்டவங்க.
ஆமாம், அந்த அம்பு விடுறது, அதுக்கப்புறம் அந்த காத்தாடியை வந்து இது பண்ணி இப்படின்றது, இந்த மாதிரி பல கிம்மிக்ஸ்லாம் காட்டிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க பண்றதெல்லாம் வந்து மக்களுடைய கவனத்தை ஈர்த்து இருக்கிறது. சோஷியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு அதை பார்க்குறாங்க. ரெண்டாவது வந்து தேசிய ஊடகங்கள்லாம் அவங்கள குறித்து ப்ரமோஷன் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஹிந்தி ஊடகங்களில் பெரிய அளவுக்கு அந்த ப்ரொமோஷன் அப்படின்றது இருக்குது. அப்போ எல்லா மாநிலத்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி அதை ஒரு அடையாளமாக இவங்க காட்டி ஒரு இம்ப்ரெஷனை வட இந்தியாவில் கிரியேட் பண்ணுறாங்க. பாருங்க, தமிழ்நாட்டிலன்னா அண்ணாமலை வந்து பயங்கரமான டஃப் கொடுக்குறாரு, கோயம்புத்தூர்ல வந்து அவர் போட்டிடுறாரு, கோயம்புத்தூர்ல அதிமுக திமுகவை திணறடிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஹிந்தி மீடியா இதில் வச்சு அவங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. கேரளாவில் சுரேஷ் கோபி, சுரேந்திரன் இவங்கெல்லாம் வந்து ராகுல் காந்திக்கு எதிராகவே போட்டிடுறாங்க. rahul gandhi ஓடி போய் அங்கே எலெக்ஷனை சந்திக்கிறாரு, ஆனால் அங்கேயும் டஃப் கொடுக்கறதுக்கு பிஜேபி வந்து களமிறக்கியிருக்காங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. இப்போ ஹைதராபாத்ல ஓவைசிக்கு எதிராக பாஜக ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் போட்டிருக்காங்க, மாதவி லதா. அந்த அம்மாவுக்கு வீடியோலாம் போட்டிங்கன்னா ஒரு எல்லாமே 1 மில்லியன், 2 மில்லியன், 10 மில்லியன் போகுது. அப்போ அந்த அம்மா வந்து பயங்கரமாக மக்கள்லாம் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா இது பேன் இண்டியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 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 பர்செப்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு பாஜக செய்கின்ற முயற்சிகள். இப்போ அந்த முயற்சிகளின் மூலமாக அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாஜக சவுத் இந்தியாவிலேயே அவங்க வந்து பல இடங்கள்ல டஃப் கொடுத்து ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா, அப்போ வட இந்தியாவிலையும் அவங்க தான் வரப்போறாங்க அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை அவங்க வந்து கட்டமைக்கிறாங்க. பல இடங்கள்ல பாஜகவுக்கு சிக்கலாக இருக்கிறது அப்படின்றது அவங்களுக்கே தெரியுது. நீங்க அப்கி பார் சார்சோ பார்ன்னு பேசினாங்க, டேபிளை தட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்போ ஏன் அந்த கோஷம் வந்து வெளியே வர மாட்டேங்குது?
இல்லை, அந்த கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்றாரு இல்லையா அமித்ஷா வந்து நியூஸ் 18 பேட்டியில் சொல்றாரு, சவுத் இந்தியாலேயே 100 சீட்ஸ் நாங்கள் கேப்சர் பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதுதான் சொல்றேன் நான், சவுத் இந்தியாவில் நாங்கள் சீட்ஸை கேப்சர் பண்ண போறோம் அப்படின்றது பிஜேபி ஏன் சொல்ல வேண்டும்? அப்போ அது சொல்வதற்கான காரணம் என்ன? சவுத் இந்தியாவிலே நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னா நார்த் இந்தியாவில் நாங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கோம், நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்ற அந்த பிம்பத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அதை உருவாக்குவதன் மூலமாக மற்ற இடங்கள்ல வந்து பாருங்க, அவங்க சவுத் இந்தியாவிலே அவங்களுக்கு தான் சீட்ஸ் வரப்போகுது, நார்த் இந்தியாவில் அவங்க தான் வரப்போறாங்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு எல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்ற மாதிரி ஒரு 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 இமேஜை கிரியேட் பண்ணாங்க. இப்போ பிஜேபியோடைய கேம்பெயின் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 2014 2019 ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தின் குறித்துலாம் அவங்க பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேவ் வந்து இருந்துச்சு. இந்த வாட்டி ஏதாச்சும் அந்த மாதிரி இருக்கா? ஒரு சென்ட்ரல் தீம் இருக்கும்ல, நாங்கள் 2014 ஊழலை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு பேசுனாங்க. இப்போ ஊழலை பற்றி யாருமே பேசல. ஊழலை பற்றி ஏன் பேசலை அப்படின்னா, ஊழல் செய்த அத்தனை பேரும் வந்து பாஜகவில் இருக்காங்க. யாருமே வந்து இன்னைக்கு காங்கிரஸ்ல ஊழல் செய்த அத்தனை பேரும், அஜித் பவாரா இருக்கட்டும், அல்லது அசோக் சவானா இருக்கட்டும், அல்லது நாராயண் ராணேயா இருக்கட்டும், அல்லது ஏகப்பட்ட பேர் எல்லாருமே வந்து இங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. உங்களுக்கு ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை நீங்க அரெஸ்ட் பண்ணி நீங்க இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. ஒரு 8,000 கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு, 8,000 12,000 கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்க இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை, modi க்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சின்ன முணுமுணுப்பு, ஒரு பேச்சு அப்படின்றது மக்கள் மத்தியில இருக்கு. நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்னா எதுக்கு இவ்வளோ ஆட்டம் போடுறீங்க? நீங்க எதுக்கு இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு? நீங்க ஜெயிக்க போறீங்க, உறுதியா நீங்க தான் ஜெயிக்க போறீங்க அப்படின்னா தங்கத்தை எடுத்துட்டு போய் முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லிம்கள்லாம் வந்து வந்தேரிகள், முஸ்லீம்கள்லாம் வந்தாங்கன்னா மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அவங்க தாலியை வந்து அவங்க பிடுங்கிடுவாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்க? இந்தியா வல்லரசு ஆயிருச்சு, G20 நாடுகள்ல இருந்து எல்லா தலைவர்களும் வந்து இந்தியாவுக்கு வந்து modi யை வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்கறாங்க, modi வந்து இந்தியாவுக்கே உலகத்துக்கே ஒரு விஸ்வ குருவா மாறிட்டாரு, விகாஸ் நடந்துருச்சு, நாம வந்து அடுத்தது நம்ம வந்து விக்சித் பாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பேசக்கூடியவர்கள் கடைசியில ஓட்டு வாங்கணும் அப்படின்னா இந்து முஸ்லீம் தானே பேசுறாங்க. இப்ப இந்த இந்து முஸ்லீம் கூட வந்து பல பேர் வந்து அதை பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், பாஜகவை அதாவது மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு அந்த உணர்வுல இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த இந்து முஸ்லீம் அப்படின்ற அந்த பிரச்சாரங்கள்லாம் வாங்க. பட் பொதுவா இருக்கக்கூடிய ஜனங்கள்லாம் வந்து எப்போ பாரு இதையே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு மோசமாக ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு அப்படின்னும் போது மக்கள் அதை பார்க்குறாங்கல்ல. ஏன்னா எவ்வளோ நாள் தான் நீங்க இதே இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்போ காங்கிரஸுடைய கேம்பெயின் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா,
இல்லை, இதுல ஊடகங்களுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கு மோடியினுடைய பிரச்சாரத்துல? அதை எதிர்த்து ஏதாவது பேசுறாங்களா? modi பொய் பேசிட்டு இருக்காரு, ஃபேக்ட் செக் பண்ணி சொல்றது, இல்லை வந்து ரொம்ப அபத்தமா பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து மோடியே பேசக்கூடாது அப்படின்றத சொல்றது இருக்கு இல்லையா? அது எந்த அளவுக்கு ஊடகங்கள் செய்துட்டு இருக்காங்க, இல்லை நார்மலைஸ் ஆயிடுச்சா இது அப்படின்னு?
அதாவது ஊடகங்களும் எனக்கு தெரிஞ்சு பெருவாரியான ஊடகங்கள், அதாவது தேசிய ஊடகங்கள்னு சொல்லக்கூடிய ஆங்கில ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள்லாம் இவர் இப்படி பேசினது அவங்களுக்கும் வந்து உள்ளுக்குள்ள என்னடா ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா அவங்க அதை வந்து ஃபேக்ட் செக்லாம் பண்ண முடியாது. ஒரு சில பேர் வந்து ஃபேக்ட் செக் பண்றோம் அப்படின்லாம் பண்ணல, பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசியிருக்காரு ஆனா காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இப்படி இல்லை அப்படின்னு பொத்தம்பதுவா சும்மா அப்படி போற போக்குல அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதே ஒரு காங்கிரஸ் தலைவர் பேசியிருந்தாங்கன்னா 3 நாளைக்கு உட்கார்ந்து டிபேட் பண்ணி அக்கு வேற ஆணி வேற, rahul gandhi பேசியிருந்தாங்கன்னா 3 நாளைக்கு அக்கு வேற ஆணி வேற டிபேட் பண்ணி rahul gandhi எது வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய அரசியலை செய்கிறாரு அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா இங்க modi பேசினார்னா, இப்போ மோடியோடைய இன்டர்வியூஸ்லாம் நீங்க பாத்தீங்க, தமிழ்லயும் அவர் இன்டர்வியூ கொடுத்தாரு, இங்க ஹிந்திலையும் அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூலாம் பாத்தீங்கன்னா ஒரே கண்ணீர் விடுறாரு, எமோஷ்னல் ஆகுறாரு, அப்படியே வந்து அவரை பத்தி அவரே வந்து மூன்றாவது நபரை போல பேசுறாரு. மோடிஜி எப்படி இந்த மாதிரி ஒரு கடுமையான முடிவுகளை மோடிஜி எப்படி எடுக்கிறாரு, மோடியால எப்படி எப்படிலாம் பண்ண முடியுது, modi ஏன் இதை செய்கிறாருன்னு மோடியை பேசுறாரு. இப்போ அப்படிதான் வந்து இன்டர்வியூஸ்லாம் இருக்கு. அதுக்கு நீங்க வந்து சும்மா கூப்பிட்டு 3 பேரை உட்கார வச்சு அவங்க வந்து சொல்ற கேள்வியை கேட்கறாங்க, அதை இன்டர்வியூ பண்றாங்கன்னு வச்சுங்க. ஃபாலோ அப் கொஸ்டின் ஒன்றும் கிடையாது. அப்புறம் எல்லா விஷயங்கள்லையும் வந்து தன்னை மையப்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு, அதுக்கப்புறம் வந்து மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள்லாம் வந்து மக்களுக்கு ஒரு பெரிய சவாலாக மாறி இருக்கிறது. அதை காங்கிரஸ் கட்சியெல்லாம் பேசுறாங்க. காங்கிரஸ் கட்சி பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ஊடகங்கள் காமிக்கிறது இல்லை. ஊடகங்கள் modi பேசுகிற விஷயங்களை காமிக்கிறாங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊடகங்களுக்கு அவர் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு நன்மதிப்போட அவங்க வந்து செயல்படுறாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்து ரொம்ப கடுமையாக கோமாவும் இருக்காங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள்லாம் நடக்கலை அப்படின்னு ஒரு சில பெரிய பெரிய ஊடக நிறுவனங்களும் வந்து கொஞ்சம் கோச்சிக்கிட்டு அவங்களும் வந்து அடம் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணீங்கன்னா எங்களுக்கும் பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதோ சம் ஓடிட்டு இருக்கு.
இப்போ ஜி நியூஸினுடைய CEO Abhay ஓஜா
அதான் ஜி நியூஸோட CEO வந்து அவரும் சுபாஷ் சந்திராவும் வந்து வெளிப்படையாக இந்த மாதிரி ராவணன் வீழ்ந்தது அகங்காரத்தினால அப்படி இப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் ட்வீட் பண்ணி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு முணுமுணுப்பு அப்படின்றது உருவாகி இருக்கிறது. அப்போ modi இவ்வளவு நாள் மேனேஜ் பண்ணி கட்டி வச்ச அந்த கோட்டைகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது வருகிறது.
சிம்டம் இருக்கு,
இண்டிகேஷன். இவங்க இந்த மாதிரிலாம் வந்த உடனே டக்குன்னு போய் பேசிடுவாங்க, டக்குன்னு போய் அவருக்கு என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கு அவங்க ஆட்கள் இருக்கு. சரி, பாஜகவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னதான் வந்து களத்துல அதிருப்தி இருந்தாலும் அதை அறுவடை செய்கின்ற இடத்துல எதிர்கட்சிகள் இருக்கின்றனவா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்ப தேசிய அளவுல எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பிஜேபிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேம்பெயின் தீம் கிடைக்கல இந்த எலெக்ஷன். பிஜேபியால பிஜேபியோடைய மேனிஃபெஸ்டோ எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு இடத்துல அவங்களே அதை பத்தி பேசுறாங்களா அப்படின்னா இல்லை. காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோ தான் பேசுறாங்க. காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்றத இன்னும் கொஞ்சம் வலுவாகவும் இன்னும் கொஞ்சம் வேகமாகவும் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா ஒரு வாய்ப்பு அப்படின்றது காங்கிரஸ்க்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு. மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குங்க. 10 வருஷம் மக்கள் பார்த்துட்டாங்க. இவங்க சொல்ற மாதிரி அப்கி பார் 400 பார் 370 அப்படின்னு மக்கள் மத்தியில் இன்னொரு பயமும் உருவாகியிருக்கு. காங்கிரஸ் கட்சியுடைய அந்த பிரச்சாரம் இருக்கு பாருங்க. நீங்க வேணா அந்த பிரச்சாரத்தை வந்து டிவி காமிக்காம இருக்கலாம், ஊடகங்கள் அதை போடாம இருக்கலாம், ஊடகங்கள் அதை விவாதிக்காம இருக்கலாம். பட் மக்கள் மத்தியில் அது ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கிறது ஏதோ ஒரு வகையில். இன்னைக்கு சமூக வலைதளங்களை வச்சு எப்படி பாஜக வந்து தன்னை வந்து தங்களுடைய கேம்பெயின் மெசேஜிங்கை கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அந்த வித்தையை காங்கிரசும் கற்றுக்கொண்டது. மற்ற எதிர்கட்சிகளும் அந்த வித்தையை வந்து 10 வருஷத்துல அவங்களாலையும் வந்து ஒரு ஃபேக் ப்ரொபகண்டா இல்ல, ஒரு ப்ரொபகண்டாவை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது.
ஃபேக் ப்ரோபகண்டா. ஓகே,
நீங்க ஃபேக்கா ப்ரொபகண்டா பண்ணாதீங்க. ஒரு ப்ரொபகண்டாவை ஒரு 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 கேம்பெயின் மெட்டீரியலை நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயங்களை எல்லாம் வந்து அவர்களும் செய்திருக்கிறார்கள். அதுலதான் வந்து உங்களுக்கு பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவாங்க, இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்படும், மாற்றி எழுதப்படும் அப்படின்ற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது பல இடங்கள்ல வந்து பாஜகவை கொஞ்சம் டென்ஷன் பண்ணியிருக்கு. அதுதான் வந்து modi இந்த கேம்பெயினை ஒட்டுமொத்தமாக இந்து முஸ்லிம் அப்படின்னு மாத்தக்கூடிய அந்த இடத்துக்கு கேம்பெயின் modi யை தள்ளுனது அந்த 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 விஷயம்தான் காரணம். ஏனென்றால் உங்களுக்கு அந்த கேம்பெயின் அப்படின்றது பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை, அந்த அரசியல் சாசன சட்டத்தை நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிஜேபி தலைவர்கள்லாம் பேசிட்டாங்க.
அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பு உருவாயிருச்சு. சிறுபான்மையினர் மத்தியில், எஸ்சி எஸ்டி மக்கள் மத்தியில், ஓபிசிஸ் மத்தியில் இவங்க வந்தாங்கன்னா அடுத்தது இவங்களுடைய இலக்கு என்பது கான்ஸ்டியூஷனை மாத்துறது, நமக்கான உரிமைகள் எல்லாம் பறிச்சிருவாங்க அப்படின்ற அந்த பயம் அப்படின்றது உருவாயிருச்சு.
எல்லா பிரச்சாரத்திலையும் கான்ஸ்டியூஷன் புக் எடுத்துட்டு பிரச்சாரம் பண்றதும் ஒரு
இல்லை, அதுதான் இப்போ அவரு இப்போ அந்த அஜெண்டாவை rahul gandhi செட் பண்றாரு. இவங்க வந்தாங்கன்னா கான்ஸ்டியூஷனை மாத்துவாங்க அப்படின்னு. இப்போ modi அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி தேர்தலில் நடந்ததில்லை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா போற போக்கில் இவர் தான் வந்து ஒரு பெரிய ஏதாவது ஒரு பொய்ய ஏதாவது ஒரு இதை வந்து அடிச்சு தூக்கிட்டு போவாரு, மற்றவங்க எல்லாரும் இதை ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. இப்போ நாங்க கான்ஸ்டியூஷனை மாத்தல, நாங்க கான்ஸ்டியூஷனை மாற்ற மாட்டோம், நாங்க வந்த ரிசர்வேஷனை கையை வைக்க மாட்டோம் அப்படின்லாம் யார் பேசுறா? modi பேசுறாரு, ராஜ்நாத் சிங் பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு, ஊர்ல இருக்கிற எல்லா பிஜேபி தலைவர்களும் அதை பேசுறாங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல rahul gandhiயும் காங்கிரஸ் கட்சியும் அந்த அஜெண்டாவை செட் பண்ணியிருக்கு. நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இந்த பிஜேபியுடைய யூடியூப் பக்கங்கள் இதுலெல்லாம் போய் பாருங்க, அந்த அவங்களுடைய கேம்பெயின் வீடியோஸ்லாம் பாருங்க, வியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்காது. 2014 2019லலாம் modi ஒரு பிரச்சாரம் பண்றாருன்னா பல லட்சக்கணக்கான பேர் உட்கார்ந்து அதை பார்ப்பாங்க. இப்போ யாரும் பார்க்கல. ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கே தெரியுது, அவங்களுடைய கோர் ஓட்டர்ஸ், அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸே வந்து வெளியே வந்து ஓட் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று என்னன்னா வெயிலின் தாக்கம். ரெண்டாவது இவங்க தானே மறுபடியும் வரப்போறாங்க, நம்ம என்னத்துக்கு போய் ஓட் பண்ணிட்டு ஓட் பண்ணாலும் பண்ணலனாலும் இவங்க தான் வரப்போறாங்கன்ற மாதிரி ஒரு உணர்வு அப்படின்றது அவங்களுக்குள்ளேயும் இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து இல்ல அந்த உணர்வு நம்ம தான் வரப்போறோம், என்ன எதிர்கட்சிகள் கண்ணு கெட்டின தூரம் இருக்கு, எதிர்கட்சிகள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலை இருக்கு.
அது பொதுவா இருக்கா அந்த உணர்வு?
இப்போ அதெல்லாம் தான் பிஜேபிக்கு ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுல ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 5% ஓட்டு கம்மியா இருக்கு. செகண்ட் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 5 to 6% ஏதோ கம்மியா இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிஜேபிக்கு வர வேண்டிய வாக்குகள் வரல அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க ஒன்னு பூத்துல எவ்வளோ ஓட்டு நமக்கான ஓட்டு, எவ்வளோ ஓட்டு எதிர்கட்சிகளுக்கான ஓட்டு அப்படின்றதெல்லாம் வந்து பிஜேபிக்கு அந்த கணக்கு நல்லா தெரியும். இப்போ நமக்கான வாக்குகள் நமக்கு வரவில்லை அப்படின்னும் போது அதை வரவேற்பதற்காக என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் வந்து இவங்க இப்போ இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு தெரியாது.
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.